அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களுக்கு குரக்கன் புட்டோட நெத்தலி தீயல் செய்து காட்ட போகிறேன். உண்மையாக சிறு மீன் நல்லது, புரதச்சத்தும் கூட, அதை விட கல்சியம் கூட. அதுக்காக இது கூட நீரிழிவு நோய்க்காரரும் நார்மலான ஆட்களும் இதை சாப்பிடக்கூடியதாக இருக்கும். கொழுப்பு குறைவாக இருக்கிறபடியாக இதை நான் தெரிவு செய்திருக்கிறேன். இதை நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. அத்தோடு இந்த வீடியோவை பார்த்து எல்லோரும் ஆதரவளித்திருக்கிறீர்கள். அதே மாதிரி மென்மேலும் நான் வளர ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, நான் இப்போ குரக்கன் மாவை எப்படி உங்களுக்கு குழைத்து நான் ஏற்கனவே காட்டினான், ஆனாலும் இதை திரும்ப திரும்ப காட்டுறேன். இது உப்பும் குரக்கன் மாவும் சேர்ந்த கலவை. அதுக்கு நீங்கள் இந்த தண்ணியை, நல்ல சூடான தண்ணியை ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக விட வேணும். கொஞ்சமாக விட்டுட்டு பிறகு என்ன செய்யணும்னா, இந்த கரண்டியால், அந்த கரண்டியின் காம்பால் வடிவாக சேர்க்க வேணும். மற்றது சேர்த்தா தான் அது எல்லாமே சின்ன இதாக தண்ணி எல்லாத்திலும் சேர்ந்து காற்று ஊட்டப்படும். நாங்கள் இப்போ இப்படி சுடு தண்ணியால் சேர்த்துட்டு அப்புறம் கையால் குழைக்க வேணும். மற்றது எங்களுக்கு பாக்கிக்கு கொஞ்சம் தண்ணி இல்லாத தன்மை மாதிரி இருக்கும். ஆனால் அது உடனே நாங்கள் அவிச்சா சில சரியான கட்டி மாதிரி இருக்கும். அப்போ எல்லாத்தையும் கவனிக்க வேணும். அந்த எல்லா மாவிலும் தண்ணி சேரணும். சரி, இப்போ இதை இப்படி வச்சுட்டு கையால் என்ன செய்ய வேணும்னா, கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், கையாலே எல்லாமே சேர்க்க வேணும். சேர்த்து தான் அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி தெளிக்க வேணும். இங்கே பாருங்க, என்ன ஒரு கொஞ்சம் இப்போ இங்கே பாருங்க, இப்படி இப்படி பிடிக்க மேல் இது இருக்குது, இடையில கொஞ்சம் மாவு இருக்குது. அப்போ அதை நாங்கள் அதுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி விட வேணும்.
சரி, இங்கே பாருங்க. இப்போ நாங்கள் இந்த தண்ணியும் சேர்த்தோன்னா சரியாக வந்துட்டுது. நான் உங்களை இதுக்கு இனி தேங்காய்ப்பும் சேர்த்து அவிச்சு இறக்கி காட்டுவேன். பிட்டவிய வச்சிருக்குது. அதோட நெத்தலி தீயலை செய்வோம். இப்போ தீயலுக்கு தேவையானவை நெத்தலி, சின்ன வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. அடுத்தது ஸ்க்ரேப் பண்ணி நான் மாங்காய் வச்சிருக்கிறேன். அந்த தேசி புளி பதிலாக மாங்காய், உண்மையாக மாங்காய் நல்லது, மாங்காய். அதோட இந்த சுவை சரக்குகளில் மஞ்சள், வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம், உப்பு, இதெல்லாம் நான் அதுக்குள்ள சேர்த்து இப்போ உங்களை செய்து காட்ட போகிறேன். அதோட ஒரு எண்ணெய், நீங்கள் விரும்பின எந்த எண்ணெயும் எடுக்கலாம். நான் வந்து ஒலிவ் ஆயிலை தெரிவு செய்திருக்கிறேன். ஏனென்றால் அது உடம்புக்கு நல்லது. ஒரு கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ண வேணுமே என்று சொன்னால் இந்த அடிப்பிடியாமல் நல்ல இந்த கரையாமல் இருக்கும் மீனுகள். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் எண்ணெய், நல்லெண்ணெயும் விடலாம். அப்போ நான் வந்து ஒலிவ் ஆயிலை ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். அப்போ சரி, இப்போ பாருங்க, நான் இப்போ உங்களுக்கு இந்த இதுகளை போட போகிறேன். அதில் அதுக்கு முதல் எண்ணெயை இந்த சொல்லுவினம் கடுகு வெடிக்க வேணுமெண்டு, அதுபோல் கடுகையும் அப்படி போட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மற்றது நீங்கள் அநேகமாக பாருங்கள், இந்த உப்பெல்லாம் இப்போ இந்த வெங்காயம் இதுகள் எல்லாம் போடேக்க போட்டால் வேகமாக அவிகிற தன்மை கூட. சரி, இங்கே பாருங்க, நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுவோம். உண்மையாக நீங்கள் இப்படி இந்த ஸ்ப்ரேயை பாவிச்சீங்கன்னா எவ்வளவோ எண்ணெய் குறைய. அதுக்காக உங்களுக்கு இது ஒருக்கா அறிமுகம் செய்வோம்னு நான் இந்த ஒலிவ் ஆயில், இது எல்லா எண்ணெயிலும் இப்படி இருக்குது. Right. இப்படி செய்துட்டு நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, இனி தண்ணி கொஞ்சம் சுடு தண்ணியாக தண்ணியை விடுவீங்க. தண்ணியை இப்படி விட்டு முதல்ல என்ன செய்ய வேணும்னா, இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்க வேணும். இப்போ நாங்கள் முதலே மீனை போட்டுடுறது அப்படி இல்லாமல் இப்படி கொதிக்க வேணும். கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் என்ன செய்ய வேணும்னா இதை மூட வேணும். மூடி கொஞ்சம் கொதி வந்தா பிறகு மீனை சேர்க்க வேணும். இங்கே பாருங்க, இப்படி தண்ணியும் அந்த எண்ணெயும் உப்பெல்லாம் சேர்ந்து கொதிக்கிற நேரமாக பார்த்து என்ன செய்ய வேணும்னா, நாங்கள் இதை நெத்தலியை போட வேணும். இந்த நெத்தலி நாங்கள் வந்து 1/2 கிலோ நெத்தலியில் இப்போ செய்கிறேன். இது வந்து எங்களோட இரவு சாப்பாட்டுக்கு இன்றைக்கு இந்த குரக்கன் புட்டும் இந்த நெத்தலி தீயலும் நாங்கள் சாப்பிட போகிறோம். திறந்து பார்ப்போம். இது பாருங்க, கொஞ்சம் எல்லாம் வத்தி வந்துட்டுது. அதுக்கு இனி என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லின்னு சொன்னால், நாங்கள் இந்த கருவேப்பிலையை போட போகிறோம். கருவேப்பிலை போடைக்க இந்த நான் முதலே ஏற்கனவே சொன்னேன்னா, கருவேப்பிலை நெட்டை நீங்கள் இப்படி போடலாம், இதையும் போடலாம். அதோட நீங்கள் என்ன செய்திருப்பீங்கன்னா, அந்த மாங்காயை ஸ்ப்ரே பண்ணி இருக்கிறதா இருந்தால் அது இலகுவாக அந்த இதுகெல்லாம் புளி வந்து சேருமன்றதுக்காக இப்படி செய்து நான் அதோட தேங்காய் பால் பவுடரும் ஒரு கொஞ்சம் போடலாம். நீங்கள் தேங்காய் பால் இருக்கு இப்போ எங்களோட கிராமத்தில் என்று சொல்லின்னு சொன்னால் நீங்கள் தேங்காய் பால் விடலாம். ஒரு கொஞ்சம் இந்த முதல் பால் என்று சொல்லிவினா அதை விடலாம். அப்படி விட்டுட்டு கொஞ்சம் இப்படி என்ன செய்ய வேணுமெண்டா இப்படி சேர்த்து விட வேணும். அந்த கணக்க கிண்டக்கூடாது. இந்த மாங்காயெல்லாம் சேர்றது. சரி, இப்போ நீங்கள் இந்த கொஞ்ச நேரம் மூடி விடலாம். சரி, இறுதியாக ஒருக்கா பார்ப்போம். நாங்கள் இப்படி பார்க்க நான் இந்த பெருஞ்சீரகம் வந்து பவுடர் ஆக்கி வச்சிருக்கிறேன். நான் எல்லாத்துக்கும் இதை ஒரு இந்த மீன் இந்த மணங்கள் அதுகள் எல்லாம் இல்லாமல் இருக்கும், நல்ல வாசத்தையும் தரும். அதுக்காக இப்போ நாங்கள் இறக்குற டைமாக அதை நாங்கள் போட்டு ரைட். சரி, இங்கே பாருங்க, ஒரு தீயல் ரெடி. இந்த சின்ன மீன் சேர்ந்தது, அது நெத்தலி மீன் நல்லது. சரி, கறி இப்போ இறக்குற பதத்துக்கு வந்து நான் என்ன ஓஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. சரி, இங்கே பாருங்க, இப்போ நான் உங்களுக்கு புட்டோட குரக்கன் புட்டோட நெத்தலி இங்கே பாருங்க, நெத்தலி தீயல் ரெடி. அப்போ அந்த குரக்கன் புட்டோட இந்த நெத்தலி தீயலும் சேர்த்து சாப்பிடலாம். அடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது என்ன குரக்கன் புட்டு போல கூடின தேங்காய்ப்பு இருக்குன்னு. அந்த தேங்காய்ப்பு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். இப்படி குரக்கன் மாவை கொஞ்சம் போடுறது, திருப்பி போடுறது, ஏனென்றால் அது வேகமாக அவியும் தன்மையை கூட்டுமன்றதுக்காக. தச்சல உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் சாப்பிடலாம். சரி மக்களே, இவ்வளவு நேரம் பொறுமையாக இதை இருந்து பார்த்திருப்பீர்கள். நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. அத்தோடு என்னுடைய வீடியோக்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அது எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே நிறைய பேர் பார்த்து எனக்கு சில கமெண்ட்ஸும் சொல்றீர்கள், நேரடியாயும் சொல்றீர்கள். அனைவருக்கும் நன்றி. இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.